வணக்கம் உறவுகளே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஆலயம் தான் பேராவூரணிக்கு அருகே உள்ள செங்கமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ அபிராமி அம்பிகை சமேத ஸ்ரீ மார்க்கண்டேஸ்வரர் ஆலயம்தான். மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். ஆலயத்திற்குள்ளே போவோம் வாங்க. நந்தி பகவான், இது வந்து யாக குண்டம். ஒவ்வொரு மாதம் யாக பூஜை நடைபெறும். அருள்மிகு ஸ்ரீ மார்க்கண்டேஸ்வரர் ஆலயத்தோட சன்னதி. இந்த பக்கமாக பார்த்தோம்னா ஸ்ரீ அபிராமி அம்பிகை சன்னதி. அப்படியே கோவிலுக்கு வெளிப்புறத்தில் போய் இது ஸ்ரீ சூரியன் மேற்கு புறமாக அமர்ந்திருக்கின்றார். ஆலயத்தை சுற்றிலும் சுற்றுச்சுவர்கள் அமைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த பகுதி வந்து தென்னை மரங்கள் தான் அதிகம். அதனால் வந்து கோவிலை சுற்றிலும் தென்னை மரங்கள் மற்ற பல்வேறு மரங்கள் வைத்துள்ளார்கள். ஆலயத்தின் வெளிப்புற சுவர். அதே போல் பொதுமக்கள் நடந்து போகிறதற்காக பேவர் பிளாக் சாலையும் இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. பேவர் பிளாக்கில் அந்த நடைபாதையை பாருங்கள். கல் மண்டபங்களும் அதே போல் வந்து சிமெண்ட் கலவையிலையும் ஆன கோவில் இது. மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான சிவனாலயத்தில் இதுவும் ஒன்று. தட்சிணாமூர்த்தி, அப்படியே தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு குட்டி விநாயகர், அவரையும் வணங்கிட்டு பாருங்கள் மேலே கோபுரத்தெல்லாம். அப்படியே வந்து மகா கணபதி கிழக்கு புறமாக காட்சியளிக்கின்றார். அவரையும் வணங்கிட்டு இந்த பேவர் பிளாக் சாலை சொன்னோம்ல, அப்படியே ஆலயத்தின் பின்புறமாக லிங்கோத்பவர் அவரையும் வணங்கிவிட்டு அதில் படியில் சூடம் ஏற்றாதீர்கள் என்றெல்லாம் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். பாருங்கள் அப்பயே கட்டிடக்கலைகள் எப்படி இருக்குதுன்னு. முழுவதுமாக இயற்கை சுற்றுச்சூழல் நிறைந்த மரங்களை வைத்துள்ளார்கள். அப்படியே ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி அந்த ஆலயத்தையும் சுற்றிட்டு அதே போல் மின் விளக்குகள் எல்லாம் அமையப்பெற்றுள்ளது. ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை அவங்களையும் வணங்கிட்டு அப்படியே எங்கிட்டு பாருங்கள் இந்த புறமாக வந்து எப்படி இருக்குன்னு. அப்படியே துர்க்கை அம்மனையும் வணங்கிட்டு நேராக சண்டிகேஸ்வரர் அவரையும் போய் வணங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். சண்டிகேஸ்வரர் அவரையும் வணங்கிட்டு ஆலயம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கட்டிடக்கலையிலும் சிறந்த ஒரு ஆலயம். சொன்னல, நான் சொன்ன மாதிரியே எல்லா பகுதியிலையும் வந்து தென்னை மரங்கள் தான். அப்படியே ஒரு பெரியவர் வந்து கால பைரவருக்கு பூஜை செய்வதற்காக அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். அதே போல் ஆலயத்தின் முகப்பு கதவுகள் வந்து திறந்திருக்கும். ஏன்னா அது கிராமப்புறங்கிறதால எல்லோரும் வந்து கும்பிடலான்ட்டு. இது நவக்கிரகங்கள்.
சன்னதி கதவு மட்டும் அந்த காலங்கள் இருக்கும்ல, பூஜை செய்யும் காலங்கள் மட்டும் திறப்பார்கள் ஆலய அர்ச்சகர்கள். காலபைரவர், அப்படி ஸ்ரீ சந்திரன் இவரும் வந்து மேற்கு புறமாக தான் காட்சியளிக்கின்றார். இது ஆலயத்தின் முகப்பு, உட்புறத்தின் முகப்பு தோற்றம். விசேஷ நாட்களில் இதனுடைய வீடியோவை முழுவதுமாக வெளியிடுவோம். ஸ்ரீ அபிராமி அம்பிகா சமேத மார்க்கண்டேஸ்வரர் ஆலயம். அனைவரும் சென்று வாருங்கள் ஒரு முறை. நன்றி, வணக்கம்.